ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது சனி வக்ர பெயர்ச்சி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா இந்த சனி பகவான் நம்மளுக்கு பதினோராம் இடத்துல வீட்டிருக்கார். முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும் என்ன ராசி எந்த இடத்துல அமர்ந்திருக்கார் என்றால் அவர் கும்பத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். நம்ம ராசி கட்டத்துக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் சனி பகவான் வீட்டிலிருந்து இப்பொழுது வக்ரகாலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது சூரியன் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் வீட்டிற்கும் இடத்துக்கு ஐந்தாம் இடம் செல்லும் பொழுதெல்லாம் அந்த வக்ர காலங்கள் ஆரம்பிக்கின்றது. இந்த இடத்துல பலாபலங்கள் முழுமையாக பெறக்கூடிய காலங்கள், த ஸ்பீட்னஸ் அப்படின்றமில்ல, இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலங்களாக இந்த மாறும் என்று தான் உறுதிப்படுத்திக்கணும் முதல்ல. ஐயா சமநிலைமை, இந்த காலங்கள் எல்லாமே நம்மளுக்கு சமநிலைமை கொடுக்கக்கூடிய காலங்களாக இருக்க போது சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுந்து கொண்டிருக்கு. அதெல்லாம் வந்து பாக்கிய பார்வை என்று தான் சொல்லுவேன். அந்த பகவானுடைய பார்வை என்னென்ன கட்டுக்குள் இருக்கிற மாதிரி காமிக்கும். நாம் கட்டுப்பட வேண்டிய காலமாக இந்த காலம் அமைய வேண்டும் என்று, மற்றபடி எந்த குறைபாடும் என்று சொல்ல முடியாது. இந்த வக்ரகதி காலில் இதுவரைக்கும் நீங்கள் செயல்படாது இருந்து வந்த பிரச்சனைகள், இதுவரைக்கும் தீர்க்க முடியாமல் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், ஏன்னா மெயினாக கொடுக்குறதே அதான் சொத்து என்று சொல்லக்கூடிய பூர்வீக சொத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த வக்ரகதி காலங்களில் நம்மளுக்கு செயல்படுத்துவார். ஏன்னா ஐந்து என்பது என்று சொல்லக்கூடிய இடத்துக்கும் அவருடைய பார்வை அங்கே பதிகின்றது. நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துலையும் அவருடைய பார்வை பதியுது. நேராக ஒன்பதாம் எட்டம் அந்த எட்டாம் இடத்துலையும் அவருடைய பார்வை பதியுது. நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் பார்வை பதியுது. விருச்சிக ராசி மேலே விழுதுங்க, அவருடைய பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் பார்வை விழுது. மூன்று ஏழு பத்து சனி பகவானுடைய வக்கர பயிற்சி காலங்களில் நல்ல மேன்மை தரும். இது வரைக்கும் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருந்தோம் ஐயா, நாங்கள் சிக்கல்லே வாழ்ந்துட்டுருக்கோம் ஐயா. இது வரைக்கும் குடும்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு இது ஒரு உன்னதமான காலம் என்று தான் சொல்லுவேன் ஐயா. இது ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுன்னு இல்லை, ட்ரைனிங் பீரியட் என்றுமில்லை. மனிதன் ஒரே ஒரு தீட்டப்படாத கத்தி எப்படி நைஃப் நம்ம வெட்ட முடியாதுல்ல, தீட்டப்படாத கத்தி வெட்ட முடியாது. அதே போல தான் நம்மளை வச்சு சனி பகவான் செய்து கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் நாம் பூர்வீக சொத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தீர்க்கவே முடியலைங்க. எல்லாம் சண்டை சச்சரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தாங்குது. நம்ம பங்காளி கூப்பிட்டா வரமாட்டேன்றார், அந்த சொத்து பிரிக்க சொன்னால் அண்ணன் தம்பிக்குள்ள பகைமை மட்டுமே ஏற்படுது. யாரும் சரி நான் செலவு பண்ணணுமா நீ செலவு பண்ணணுமான்ற பேச்சுக்கு மட்டும்தான் இடங்குது.
இவையெல்லாம் மாறக்கூடிய காலம். இதெல்லாம் மாறிடும் நம்மளுக்கு. இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் நாம் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலங்களாக வரப்போகுதுங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் இனிமேல் முன்னெடுக்கக்கூடிய காலம். உங்களுடைய அமைப்பெல்லாம் மாறப்போகுதுங்க. ஒவ்வொரு நேரத்திலும் இனிமேல் ஸ்பீட்னஸ் கிடைப்பது. இது வரைக்கும் உடலில் ஏற்பட்டு வந்த பிணி மேஷராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயோட தன்மை முழுவதும் அகன்றுவிடும். இதாங்க முக்கியமானது. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று ஏன் சொன்னாங்க? அந்த பகவானுடைய பார்வை இப்பொழுது நன்றாக பதிந்து அந்த நோய் நொடிகளை விலகப்போகுது. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம், புத்திர பாக்கியம் இது வரைக்கும் கிடைக்காம இருந்தால் மேஷராசிக்காரங்களுக்கு ஐயா குரு பகவான் மட்டும்தான் புத்திரகாரகன் இல்லை, கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வை பதிந்தாலும் அந்த இடத்துல புத்திரகாரகன் உருவாகும். சனி பகவானுடைய பார்வை பதிந்தாலும் அதுதான் நாம் கொடுக்கின்ற தெய்வம். சனி கொடுக்க யார் தடுப்பார் என்று தான் சொல்லியிருக்காங்க. சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாங்கன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதனால் தடுக்க முடியாதுன்றதுக்கு இது ஒரு வேடே போதும். நாம் இதுவரை வீடு அமைப்பு இல்லாமல் இருந்திருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை, ஐயா வீட்டோட பிரச்சனை இருந்து நாம் வெளியேற முடியாமல் அங்கே கூட்டு குடும்பத்திலே இருந்து சங்கடத்தை சங்கந்து கொண்டிருந்தவங்களுக்கு இந்த பெண்களால் ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள், அதாவது எதனா ஒன்று சொல்லி லேடிஸ்கிட்ட சொன்னோம்னா நம்ம மக்கள்கிட்ட மக்கள் மட்டும் சொல்லும் போதெல்லாம் எதனா ஒரு பிரச்சனை உருவாயிடும். அதாவது ஒரு பாகம் நாம் எதனா ஒன்று சொல்ல போய் அது தவறாக முடிந்து விடக்கும். நாம் நல்லது தான் சொல்லியிருப்போம். நம்ம மனைவிமார்கள் அந்த செட்டு சொல்ல போனால் மகளிர்கள் அவங்களுடைய அமைப்புகள்லாம் இனிமேல் தொந்தரவு என்பது விலகக்கூடிய காலமாக வரப்போகுது. நம்ம தொந்தரவுலாம் இனிமேல் விலகப் போகுதுங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் நாம் எதனா ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கடுமையான காலம். எதனா ஒன்று சொன்னால் தவறான வார்த்தை நம்மளையே வந்து சாரும். மேஷராசி அதில் மட்டும் கவனத்தை வைத்து கொள்ளுங்கள். வேறு எதுலேயும் பிரச்சனை கிடையாது சுவாமி. உங்கள் வாழ்க்கை தரத்தில் இனிமேல் ஒருபடி ஒருபடி என்று சொல்லக்கூடிய அமைப்பை உயர்ந்து கொண்டே செல்லப்போகுது. மேஷராசிக்கு சனி பகவானுடைய தன்மை இப்பொழுது நல்ல சுபருடைய பார்வை மூன்றாம் பார்வையாகும். அவருடைய ஐந்தாம் இடத்தில் இதுவரைக்கும் பூர்வீக சொத்துலையோ அல்லது லக்ஷ்மி கடாட்சமோ இதுவரைக்கும் கிடைக்காம இருந்தால் இந்த அதிவிரைவு நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் நல்ல ஒரு அமைப்போடு செயல்பட போகிறாங்க. ஐயா ஒரு முன்னேற்றம், வேலை வாய்ப்பு இழந்தவருக்கு இது ஒரு வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலமாக மேஷராசிக்கு இது அமையும். தயவு செய்து உன்னதமாக நாம் எல்லாருமே சனி பகவானை தப்பாக நினச்சிட்ருக்கோம். அவரின்றி ஓர் அணுவும் அசைவதில்லை. அதுதான் சொல்கிறேன். அந்த அணுவை கூட அசைக்கிறவர் அவர் தான். கல் மண் வீடு எல்லாமே ரசாயனத்துறையிலேருந்து மருத்துவம் எல்லாமே மக்கள் கூட்டமே சனி பகவான் தான். இந்த சனி பகவானுடைய பார்வை அந்த இடத்துல பதியுது. இது வரைக்கும் பூர்வ புண்ணியம் நாங்கள் எதுவுமே வீடு வாங்கலைங்க, எங்களுக்கு ஒரு இடம் கூட கிடையாதுங்க அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கு இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இது ஒரு உன்னதமான காலம். நல்ல ஒரு தலைமை பொறுப்பு, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் தேடி வருதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் தான் சொல்லுவேன். ஐயா இவர் பார்வை வக்ர பார்வைன்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி வக்ரம்லாம் தயவு செய்து தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள்.
தேவையில்லாத விஷயத்தை நாமளே தேர்ந்தெடுத்துக்கூடாது. தவறான கொள்கையை நாமவே தேர்ந்தெடுக்கக்கூடாது. எல்லாம் நல்லதென்றே முதல்ல சதாஸ்து என்ற வார்த்தை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். எதை எடுத்துக்கிறோமோ அதுதான் கிடைக்கும். நல்லது எடுத்துக்கொண்டால் நல்லதே கிடைக்கும், தீயதை எடுத்துக்கொண்டால் தீயது. நல்ல உணவினை உட்கொண்டால் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். இதுதான் சொல்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. நல்ல அதாவது தேக ஆரோக்கியத்துக்கு உடற்பயிற்சி செய்தால் நல்ல உடற்பு. அதே விவசாயத்தில் சேர்ந்து நாம் உழைச்சு நாம் உழைச்சதுன்னா அந்த உடற்பயிற்சியே தேவையில்லை. அதுக்கு தனியாக நாம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நாம் ஜிம்முக்கு போகணும்னு அவசியமே இல்லை. இந்த நேரம் கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய காலங்கள் ஐயா மிகவும் சிறப்பு என்று தான் சொல்லுவேன். வேலை வாய்ப்பு இழந்தவர்களுக்கு இது ஒரு வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. பத்தொம்போதாம் தேதியிலேருந்து நம்மளுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்பு என்று தான் சொல்லுவேன். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக மேஷராசிக்கு திருப்பியும் தொடர்ச்சியாக ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். உங்களை வேகமாக செயல்படுத்த இது வரைக்கும் ஸ்லோவாக இருந்து கம்முன்னு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தீங்க. எந்த வேலையுமே இல்லை சாமின்னு சொல்லியிருந்தவங்களுக்கு கூட ஜூன் மாதத்துலேருந்து வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலமாக வந்துட போகுது. திரும்பவும் நாம் ஒரு ஒரு பயிற்சிக்கு ரெடி பண்ணிட்டோம். இது வரைக்கும் அப்படியே சைலண்ட் மோடில் போட்டு வச்சிருந்தவங்களோட இவங்க எப்படி இந்த வழக்கம் வேலை செய்கிறாங்க நாமளே ஆச்சரியப்படுவோம். இந்த மின்னல் மாதிரி இருக்கக்கூடிய காலங்களாக மாற்ற போகிறார் நம்மளுக்கு சனி பகவான். நல்ல அமைப்பு என்று சொல்லக்கூடியது மேஷராசிக்கு மற்ற கிரகங்களுடைய தன்மையை விட சனி பகவானுடைய தன்மை நன்றாக இடத்தில் இருப்பதாலே மற்றும் பிள்ளைகள் வழி கல்வியில் பிரச்சனையாக இருந்தாலும் உடல்நிலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள்லாம் விலகப் போகுது. இது வரைக்கும் பிரச்சனையில் இருந்தாங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டு விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இது வரைக்கும் நான் ஐயா கல்வி சார்ந்த விஷயத்தில் கல்வி என்று சொல்கிறேன். மேஷராசிக்காரங்களுக்கு கல்வி படிக்கிறாங்க, அந்த மேற்படிப்பு படிக்கக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள் உகந்த காலங்களாக அமையப்போகுது சுவாமி. இந்த சனிப்பெயர்ச்சி வக்ர பெயர்ச்சியால் ஒரு நல்ல அமைப்பு. இது வரைக்கும் டல்னஸோட ரொம்ப என்ன படிப்பு ஏறல சாமி ரொம்ப டல்லாகிறேன்னா இந்த முறை ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லாமே நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் நல்ல ஒரு நிகழ்வு என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தரக்கூடிய காலங்களாக மேஷராசிக்கு அமைக்கும். ஐயா இது வரைக்கும் குழந்தை பேறு இல்லாதவருக்கு இந்த பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமைப்பு. இதுதான் முக்கிய மெயினான விஷயம். குழந்தை பேறு திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஐயா எனக்கு திருமணம் ஆகலை, எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் சனி பகவானுடைய தடைகள் ஏற்படும், திருமணம் தாமதம்லாம் ஏற்படும். அதுவே பதினோராம் இடத்துல வரும்பொழுது உங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டு வந்த தோஷங்கள் கூட விலகும். தோஷம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒட்டு பிரச்சனை எல்லாமே அவருடைய பார்வை இப்பொழுது நல்ல புனிதமடைந்து உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீங்கள் வெளியேற போகிறீங்க. ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போகிறார். இது வரைக்கும் நாங்கள் அப்படியே சோம்பேறியாக இருந்துட்டோங்க, எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை, கல்வியில் நான் ஒரு பெரிய தடை, நான் ஒரு சாதிக்கலாம்னு நினச்ச எல்லாமே தூக்கி போட்டு நிற்கிறேங்க, எல்லாம் அரியராகவே எழுதிட்டுருக்கணும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு இறைவன் கொடுக்கத்தை செஞ்சுட்டான்னா மொத்தமே கொடுக்க தான் போகிறோம்.
இந்த காலங்கள் முன்னூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் உங்களுக்கு சிறப்பினை தருமா? கண்டிப்பாக சிறப்பினை தரும். ஒவ்வொரு நாளும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நாம் உடலில் ஏற்பட்டு வந்த தொய்வான நிலை, அந்த மருத்துவ செலவுக்காக நாம் செலவு பண்ணமல்லவா, அவையெல்லாம் இப்பொழுது மாறி நல்ல அமைப்போடு உங்களுக்கு அந்த உடல் அமைப்பில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் முதல்ல நோயற்ற வாழ்வு, அது முதல்ல கிளியரன்ஸ் வரப்போகுது. இது வரைக்கும் கல்வியில் தடையில் ஏற்பட்டிருந்த மேஷராசிக்காரங்க மேற்படிப்பு படிக்க முடியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல உகந்தமான காலம். நல்ல அமைப்போடு உங்கள் செயல் திட்டத்தை தீட்டக்கூடிய காலங்களாகவும், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, வேலை வாய்ப்பு போகாதவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்புங்க. சுய தொழில் செய்து சொந்தமாக பிஸ்னஸ் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், வேலை கிடைக்கல. இந்த சனி பயிற்சி, இந்த வக்கர பயிற்சியில் என்ன கொடுப்பாங்களா? இறைவன் கொடுக்க ரெடி ஆகிட்டார், நீங்களே சொந்தமாக செய்யுங்க. என்னத்துக்குங்க பேஜரப்படுறீங்க? தனிப்பட்ட முறையில் ஒரு கொள்கை ஏற்படுத்தி நாம் செய்ய வேண்டிய வேலையை நாம் செய்ய போகிறோம். இப்போது மற்றவங்களாக நாம் பிழைச்சதெல்லாம் போதும், இனிமேல் நாம் சொந்தமாக சம்பாதித்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் வந்துவிட்டது. பிரச்சனையில் வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு உன்னதமான காலம். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை, வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இது உன்னதமான காலமாக அமையப்போகுது. நல்ல முன்னேற்றம் தரும் சாமி. இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த வெளிநாடு போக முடியலங்க, எல்லா தகுதி இருக்குது, நம்மளுக்கு அப்ளை கிடைக்க மாட்டேங்குதுங்க, இந்த விசா கிடைக்க மாட்டேங்குது, அங்கே கம்பெனிக்காரன் நம்மளை அப்ளை பண்ண மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் இப்பொழுது மேஷராசிக்கு தேடி வந்து கொண்டிருக்கிறது. நல்ல செல்வங்கள் சேரப்போதும், விடுங்க, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? இனிமேல் உன்னதமான காலம் என்று தான் சொல்லுவேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும், சனிக்கிழமை தோறும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.